இப்போ பெத்தேல் வரல போயிட்டார் ஃபர்ஸ்ட் நாள். பெத்தேலுக்கு பெயெர்செபா டு பெத்தேல் எவ்வளோ கிலோமீட்டர்னா 70 கிலோமீட்டர். பெயெர்செபா டு பதான் ஆராம் எவ்வளோ கிலோமீட்டர்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் 772 கிலோமீட்டர். இவர் மொதல் நாளே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் போகிறாரு? 70 கிலோமீட்டர் தான் போகிறாரு. இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் அவர் கடக்கணும்? 700 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு இன்னும் எப்படியா இருந்தாலும் 10லேருந்து 12 கிலோமீட்டர், 12 நாள் ஆகும். ஆக்சுவலாக என்ன இது இல்லை அப்படின்னா, பதான் அப்படின்னு சொன்னா என்னன்னா நுகம் அப்படின்னு அர்த்தம். அந்த நுகம் அது வந்து என்னன்னா, அந்த ஊருக்கு போயிட்டா என்ன பண்ண முடியாது, திரும்பி வரவே முடியாது, சாகிறது மட்டும்தான் ஒரே இது. அந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு ஊர் அந்த ஊர். அந்த ஊருக்கு ஆபிரகாம் வந்து யார் அனுப்புறாரு? அவருக்கு எலியேசரை, ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எலியேசரை அனுப்புறாரு. அது எத்தனை ஒட்டகங்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு? 10 ஒட்டகங்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. யாருக்கு? ஒரு வேலைக்காரனுக்கே. அப்ப ஆபிரகாம் வந்து ஈசாக்கு அங்க போகக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. நம்ம பையன் அங்க போகக்கூடாதுன்னு நினைக்கும் போது அப்ப ஈசாக்கோட பையன் யாக்கோபு அங்க போகணும்னு வந்து ஈசாக்கு நினைக்கலாமா? நினைக்க கூடாது இல்லையா? ஆனா என்ன பண்ணிடுறாரு? அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதனால்தான் இந்த ஆதியாகமம் ஃபுல்லா யாரை பத்தி பேசியிருப்பாங்கன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்கள் பத்தி பேசியிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் 12 ஆதியாகமம் 12வது அதிகாரத்துலேருந்து 25வது அதிகாரம் வரல யாரை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம ஆபிரகாமை பத்தி பேசியிருப்பாங்க. 26வது அதிகாரம் வந்து ஈசாக்கை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த ஒரே ஒரு அதிகாரம் தான் முற்பிதாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுல இருக்கிறவர் ஈசாக்கு. ஆனா அவரை பத்தி ஒரே ஒரு அதிகாரம் தான் பேசியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவரு ஏசப்பாவோட திட்டத்துக்கு இணைந்து கொடுக்கல. ஆக்சுவலா வந்து யாரு யாக்கோபு ஏசப்பாவால ஆசீர்வதிக்கப்பட்டவங்கிறது ஆல்ரெடி தெரியும். மூத்தவன் இளையவனை சேவிக்க போறான்னு. ஆனா இங்கிலேருந்து அந்த பதான் ஆராம்ங்கிற ஊருக்கு போனா நம்ம புள்ள திரும்பி என்ன பண்ணாது, வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் பதான் ஆராமுக்கு அனுப்பி விடுறாரு. யாருன்னா ஈசாக்கு. ஏன்னா அவர் ஏசாவை அவருக்கு பிடிக்குங்கிறதுனால நீ எப்படியோ போ அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து ஆனா உலக மனுஷங்க நமக்கு வந்து இந்த உலகத்துல அப்பா அம்மாவா இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் அது நம்ம வாழ்க்கையில நடக்காது. அவங்க என்ன வேணா திட்டம் போடலாம், என்ன வேணா நினைக்கலாம். ஆனா நம்மளுக்கு யாரோட திட்டம் நம்மளோட வாழ்க்கையில நிலை பெறும்னா கடவுளோட திட்டம் தான். கடவுள் நம்மள ஒருத்தவங்கள முன் குறிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா நம்ம எங்க ஓடுனாலும் சரிதான், எந்த இடத்துக்கு நீ எந்த மூலையில போய் பதங்கினாலும் சரிதான், உன்னை புடிச்சு இழுத்துட்டு வந்து உனக்குன்னு இருக்கிற ஆசீர்வாதத்தை. ஏன்னா யாக்கோபு என்ன பண்ணிட்டாரு, தாயின் கருவுல உருவாகும் முன்னமே தெரிந்து கொண்டுட்டார். அப்படி இருக்கும் பொழுது யாக்கோபை விடுவாரா?
யாக்கோபு வந்து பெத்தேலில் போயிட்டு ஒரு இடத்துல தலை சாய்க்கிறாரு. நைட்டு படுத்து தூங்குறதுக்காக ஒரு தலையில் கல்லை வச்சுக்கிட்டு படுத்து தூங்குறாரு. படுத்து தூங்கும் போது என்ன, ஃபஸ்ட்டு வந்து காட் வந்து அவரோட சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கும் பொழுது தேவதூதர்கள் என்னன்னா, பூமியில ஒரு ஏணி வச்சு அது வந்து பரலோகத்துக்கு அந்த நுனி வந்து பரலோகத்துல இருக்கிற மாதிரி அவர் கனவு, ஒரு சொப்பனம் அவருக்கு வருது. அதில் வந்து தேவதூதர்கள் ஏறுறதுமா இறங்குறதுமா வந்து கனவு காண்றார். கனவு கண்டோடனே இவர் ஏஞ்சிட்டு, இந்த இடம் உண்மையாகவே என்னது, இது வந்து பரிசுத்த பூமி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பெத்தேல்னு யார் பேர் வைக்கிறா, யாக்கோபு தான் அந்த இடத்துக்கு பேரே வைக்கிறாரு. பெத்தேல்னு பேர் வச்சுட்டு அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த இடத்துல நான் உங்களை கண்டேன், நான் வழிபடுற தெய்வம் வந்து உண்மையான தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நான் அந்த பதானாராம்ங்கிற ஊருக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த கல்லை அந்த இடத்துல நட்டு, அவர் தலைக்கு வச்சு தூங்கினார் இல்லையா, அந்த கல்லை அந்த இடத்துல நட்டு எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு, நான் திரும்பி வந்தேன்னா இதை கண்டிப்பாக இந்த இடத்த என்ன பண்ணுவேன், நினைவு கூறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அவங்க மாமா ஊருக்கு கிளம்பி போயிட்டார். கிளம்பி போகிறாரு. போனால் அங்கே அவர் ராகேலை பார்க்குறாரு. ராகேல் யாருன்னு பார்த்தா லாபானோட பொண்ணு. லாபான் கிட்ட போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அவர் கேட்க போயிட்டார் அவங்க மாமா வீட்டுக்கு. அதுக்கப்புறமா வந்து ராகேலை வந்து கல்யாணம் முடிக்கிற மாதிரி அவங்க மாமா கிட்ட கேட்கும்போது அவங்க மாமா என்ன சொல்கிறார், லாபான் என்ன சொல்கிறாரு, ஓகே 30 வெள்ளிக்காசு கொடுக்கணும் என் பெண்ணை திருமணம் பண்ணணுன்னா பரவாயில்ல, நீ என்ன பண்ண, ஒரு 7 வருஷம் வேலை பாரு, என்கிட்டயே வேலை பாரு, நான் வந்து என் பொண்ணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து ஃபஸ்ட்டு 7 வருஷம் வந்து வேலை பார்க்குறாரு. யாருக்காகன்னா ராகேலுக்காக வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டு அவங்க மாமா கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, லேயால கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு. லேயாள் யாருன்னா மூத்த பொண்ணு. மூத்த பொண்ணு இருக்கும்போது எப்படி நான் இளையவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், அதனால நீங்கள் வந்து லேயால தான் கல்யாணம். உடனே வந்து எனக்கு ராகேலை தானே பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் இப்படி என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது, சரி இன்னும் இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க, அதுக்கு இன்னொரு 7 வருஷம் நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே திரும்பி வந்து ஒரு 7 வருஷம் வேலை செய்கிறாரு. வேலை செஞ்சு யாரை கல்யாணம் பண்ணுறாருன்னா, திருமணம் பண்ணுறாருன்னா ராகேலை கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வந்து 2 பேரும் ராகேல் லேயாள் 2 பேரையும் கல்யாணம் பண்ணிட்டாரு. மொத்தம் 14 வருஷம் முடிஞ்சிருச்சு. 14 வருஷம் முடிஞ்ச உடனே இவர் போயிட்டு லாபான் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து என்னை வந்து நீங்கள் இது பண்ணுங்க, எனக்கு வந்து சம்பளம் கொடுத்துருங்க, என் பிள்ளைங்களை பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி, உடனே ஓகே நீ பாரு, நான் உனக்கு சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்னோடனே அடுத்த வந்து ஒரு 6 வருஷம் வேலை செய்கிறார். ஃபஸ்ட்டு 14 வருஷம் வேலை செஞ்சு யார்கிட்ட ஒன்றுமே இல்லை, இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, யாக்கோபு கிட்ட ஒன்றுமே இல்லை.
அவர்கிட்ட இருக்கிறது அவர் பிள்ளையும் அவர் மனைவி மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறமா வந்து என்ன பண்றாரு, லாபான் கிட்ட வந்து சம்பளம் கேட்டு இது பண்ணோடனே, சரி ஓகே நீங்க வந்து வேலை பாருங்க, வேலை பார்க்கறதுக்கு இப்படி வந்து புள்ளி வச்ச ஆடு இருக்கிறதெல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க, வெள்ளை நிறமா இருக்கிற ஆடெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் குட்டி போடுது. பார்த்தா எல்லாமே புள்ளி வச்சு போட்டிருக்கு. சரின்ட்டு பார்த்தா அந்த வெள்ளையா பிறக்கிற ஆடுமே வந்து ஒரு மாதிரி வந்து ஆக்டிவா இல்லாம இதுவா இருக்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது உடனே, ஐயோ நான் வந்து உங்களுக்கு டாட்டோட புள்ளி வச்சதை சொன்னேனா, அப்படி சொல்லலையே, புள்ளி வச்சு வரி இருக்கிற மாதிரி இருக்கிற ஆடை தானே தருவேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு லாபான் சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதுதான் 6 மாசத்துலேருந்து 8 மாசம், 6 மாசத்துலேருந்து 8 மாசத்துல ஒரு தடவை குட்டி போடும் இல்லையா? திரும்பி வந்து 6 மாசத்துலேருந்து 8 மாசம் திரும்பி குட்டி போடுது. பார்த்தா புள்ளி வச்சு வரி வச்ச மாதிரி குட்டி போடுது. குட்டி போட்ட உடனே இது என்னடா இது எல்லாமே வந்து இவனுக்கு சாதகமாகவே வந்து இதுவாகுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நான் புள்ளி வச்சு வரி இருக்கிற மாதிரி சொல்லலைங்க, புள்ளி வச்சு வரி இருக்கணும், கலப்பு நிறமாக இருக்கிற மாதிரியான ஆடை தானே உங்களுக்கு நான் தருவேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஏசப்பா அப்பயும் வந்து ஒரு இது சொல்றாரு. ஒரு 3 விதமான செடியை வந்து பறித்து அந்த தண்ணி ஓடுற இடத்துல வாய்க்காலில் நீ போடு, அதை வந்து அந்த ஆடு சாப்பிட்டுட்டு எப்படியா புளி தான் டாட்டடு வரி அந்த கலப்பு நிறம் உள்ளதா அந்த மாதிரி வந்து ஆடே இருக்காது. ஆனால் வந்து கடவுள் ஒன்றை ஆசீர்வதிக்கணும்னு நினச்சிட்டா என்ன, யார் தடுத்தாலும் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு வசனம் சொல்லுதுல்ல, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேர்ல பற்றுதலா இருப்பதே நலம்னு வார்த்தை சொல்லுது. அப்படி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆடெல்லாம் வந்து டாட்டடாகவும் வரி உள்ளதாகவும் கலப்பு நிறம் உள்ளதாகவும். இதை பார்த்த உடனே லாபானோட பசங்க எல்லாம் வந்து என்ன இவன் இவ்வளோ பலத்து போயிட்டான், நம்ம கிட்ட வேலை செஞ்சு இவன் இவ்வளோ பலத்து போயிட்டான், இவன் இப்படியே விட்டுட்டோன்னா என்ன, நம்ம வந்து இதுவாக போக வேண்டியதான், அவன் வந்து பயங்கரமாக இதாகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து இது முடிக்கிற மாதிரி அவனுங்க பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவன் வந்து இதை வந்து யாரு கேட்டுடுறாரு, யாக்கோபு கேட்டுடுறாரு. யாக்கோபு கேட்டோடனே சரி ஓகே நம்ம எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உண்டான சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பெர்சபாக்கு கிளம்புறாரு. அவர் சொந்த ஊருக்கு கிளம்புறாரு. சொந்த ஊருக்கு கிளம்பும் போது லாபான் வீட்லேருந்து இந்த ராகேல் என்ன பண்ணிடுறாங்க, சொரூபத்தெல்லாம் தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து அவர் வந்து கேட்குறாரு, என் சொரூபத்தெல்லாம் வந்து லாபான் வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, இவங்கெல்லாம் யாரும் இல்லைன்னொடனே இவங்களை தொடர்ந்து பிடிக்கும்படியாக வர்றார். அப்போ வந்து ஏசப்பா வந்து யாருக்கிட்ட எச்சரிக்கிறார்? இவர்கிட்ட, லாபான் கிட்ட எச்சரிக்கிறாரு. இந்த மாதிரி அவன் மேலே கை போட்டின்னா உன்னை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை வருது. அதே மாதிரி தான் நம்ம மேலே யாராவது கை போடணும்னு நினச்சா கூட அவங்கள வந்து நம்ம எதுவும் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம ஏதாவது பண்ணோம்னா அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். கடவுள் கையில் நம்ம ஒப்பு கொடுத்துட்டோன்னா ஒரே விஷயம் நம்ம ப்ரே பண்ணுறது மட்டும்தான், அவரோட பேசணும். எப்படி யாக்கோபு கிட்ட கடவுள் வந்து 8 தடவை வந்து பேசுகிறாரு. 8 தடவை வந்து அவரோட சொப்பனத்தில் தரிசனமாக அவர் கூட வந்து சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. யாக்கோபு விட்டாலும் தேவன் விட மாட்டேங்கிறாரு, தேவன் விட்டாலும் யாக்கோபு விடுறதில்ல. அந்த மாதிரி வந்து சஞ்சரிச்சுட்டு அப்புறம் லாபான் வந்து யாக்கோபை வந்து இது பண்ணி இந்த மாதிரி என்னோட சொரூபத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரல, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செக் பண்ணிட்டு அது இல்லை, ஆனால் ராகேல் அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னொடனே இல்லை இல்லை நான் வந்து என் பிள்ளைங்க எல்லாம் என்னோட வேலைக்காரி எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் முத்தம் வச்சு அனுப்பியிருப்பேன், நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்களே, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வர வேண்டியதாச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஏன் அப்படி சொல்கிறாருன்னா என்னாச்சு, ஏற்கனவே லாபான் கிட்ட ஒரு எச்சரிக்கை வந்துருச்சு, எங்களை இந்த தேவனிடத்துலேருந்து வந்துருச்சு, அவன் மேலே கை போட்டின்னா உன்னை என்ன அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. அதனால அவர் லாபான் என்ன பண்ணுறாரு, காணுன்னொடனே இதுவாக இது பண்ணி முத்தமிட்டு அவங்க பிள்ளைங்களை அனுப்பிச்சி வைக்கிறார். இவங்களும் போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஏசாவுக்கு அங்கே அறிவிக்கப்படுது, யார் வரா, யாக்கோபு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஏசா கிட்ட ஆண்டவர் சஞ்சரிக்கிறாரு. உடனே வந்து ஏசாவும் என்ன பண்ணுறாரு, வராரு, ஆளுங்கள்லாம் கூப்பிட்டுட்டு மூப்பரங்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வராரு. வந்தோடனே பார்த்தா இங்கே பார்த்தா இவருக்கு யாக்கோபுக்கு ஒரே பயம், ஐயோ நம்ம அண்ணன் வந்து நம்ம ஏற்கனவே இப்படி பண்ணிட்டு வந்துட்டோம், நம்ம அண்ணன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு யாக்கோபு, இவர் வெறும் கையும் கோலும் கையுமா தான் அந்த யோர்தானை கடந்து போனார். ஆனால் திரும்பி வரும்போது எப்படி 2 பரிவாரங்களோட வராரு. வரும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, ஏசா வராருன்னு இவருக்கு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல அவங்களோட பிள்ளைகளை, அவங்க மனைவிகளை, அவங்களுக்கு இருக்கிற ஒட்டகத்தை, ஆடை, அவருக்கு இருக்கிற மாடை, அவருக்கு இருக்கிற செல்வத்தை எல்லாத்தையும் வந்து என்னன்றாரு நிறுத்தி வச்சுட்டு ஏசாவுக்கு வந்து அந்த ஆடு மாடு ஒட்டகத்தை எல்லாம் வந்து பிரித்து ஒரு பங்கை வந்து ஏசாவுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஏமாற்றி இது பண்ணிட்டார் இல்லையா, அந்த கோபம் வந்து அண்ணன் வந்து நம்ம மேலே இது பண்ணிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை எல்லாத்தையும் எதையாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, ஏசாவுக்கு ஒரு பங்கு வந்து அவர் பிரித்து வைக்கிறார். அங்கே அப்புறம் அன்னைக்கு நைட்டு அந்த எண்ணெயை வச்சு வார்த்துட்டு போனார் இல்லைங்களா, ஒரு பெத்தேலுங்கிற ஒரு இடத்துல ஒரு கல்லுக்கு, அந்த கல்லுக்கிட்ட வந்து தேவனிடத்துல பேசுகிறாரு. யார்? யாக்கோபு. அன்னைக்கு நைட்டு இவங்களை எல்லாத்தையும் வந்து கடக்க சொல்லிட்டு அவர் மட்டும் அங்கே இருந்து கடவுளோட சஞ்சரிக்கிறார். என்ன சொல்கிறாரு? நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கலைன்னா நான் போகவே மாட்டேன் இந்த இடத்த விட்டு, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை. எப்படி வெறும் கோலும் கையுமா கடந்தேன், ஆனால் எனக்கு 2 பரிவாரங்களை கொடுத்து இவ்வளோ ஆசீர்வாதிச்சிருக்கிறீங்க, அதனால உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் என்னோட லைஃப் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுறாரு. ஏசப்பாவும் வந்து அவர் ஆசீர்வதிக்கிறாரு. நம்ம வந்து இப்போ பார்க்கும்போது கூட பைபிளில் பாருங்கள், ஆப்ரஹாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ரொம்ப மோஸ்ட்டாக யாக்கோபின் ஆசீர்வாதம் தான் பேசுவாங்க. ஏன்னா யாக்கோபு வந்து அவ்வளோ பெரிய செல்வந்தர். ஆல்ரெடி ஆப்ரஹாமை வந்து அவ்வளோ ஆசீர்வதிச்சார் தேவன், கால் மிதிக்கும் தேசம்லாம் உனக்கு வந்து சொந்தமாக கொடுப்பேன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அதை விட ஈசாக்கை வந்து அந்த சொத்து, ஆப்ரஹாமோட சொத்தெல்லாம் ஈசாக்குக்கு தான் போகும். ஈசாக்கை வந்து 100 மடங்கு ஆசீர்வதிச்சாரு. அப்போ அவ்வளோ சொத்து இருக்கிறவர், அதுலேயும் வந்து யார் பெரிய செல்வந்தனா? யாக்கோபு. அந்த மாதிரி தேவனை பற்றி கொண்டு தேவன் சார்பில் நம்ம சாய்ந்திருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தினாலையும் நம்மளுக்கு வந்து பரலோகத்தின் ஆசீர்வாதத்தினாலையும் நம்மளை வந்து கடவுள் வந்து முற்றிலுமாய் நிரப்புவார். நம்ம எப்பொழுதுமே வந்து செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, எது நடந்தாலும் ஏசப்பா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கட்டும், எது நடந்தாலும் அது அவரோட சித்தம் இல்லாமல் என்னவா இருக்காது, நடக்கவே நடக்காது. அவரோட சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிச்சோன்னா நம்ம வாழ்க்கை யாரோட ஆசீர்வாதத்தை போல இருக்கும்? யாக்கோபின் ஆசீர்வாதத்தை போல இருக்கும்.